Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உடலில் உள்ள தெய்வத்தினுடைய வாய்க்கட்டை நீக்கி அருள்வாக்கு குறி சொல்ல வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அருள்வாக்கு குறிமை எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு மருள் இறங்குது, ஆனால் எங்களால் அந்த தெய்வமானது வந்து வாய் திறந்து பேச மாட்டேங்குது, ஏதோ கட்டில் நிற்கிற மாதிரி நிற்குது சாமி. நாங்களும் நிறையா பக்கம் நிறையா முயற்சிகள் எடுத்து பார்க்குறோம், நிறைய பேர் வந்து பொம்மை அடித்து இது பண்ணி பார்க்குறாங்க, அப்படி இருந்தும் வாய் திறந்து பேச மாட்டேங்குது. நாங்களும் அதற்குண்டான விரத முறைகள்லாம் இருந்து பார்க்குறோம், ஆனால் வந்து முறையாக அது பேச மாட்டேங்குது சாமி. இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா மை பிரயோக முறை. இதில் வந்து வாய் திறந்து பேச வைக்கிறதுக்கு பல விதமான பிரயோகங்கள் இருக்குது சித்தர்கள் கூறிய இதில். இது வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, மையை வைத்துக்கொண்டு நம்ம அந்த தெய்வத்தினுடைய வாய்க்கட்டை நீக்கி அருள்வாக்கு குறி சொல்ல வைக்கிற முறை இது, சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா, அப்பைக்கிழங்கு, பேயத்தி வேறு, பேயால வேறு, ஊமத்தன் விதை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து நல்லா வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி இதை வந்து முறையாக வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா சூரண மாதிரி செய்துக்கணும். பொடி மாதிரி செய்து இது கூடவே வந்து சிறிதளவு வந்துட்டு ஐங்கோல தைலம், அதை எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது சிறிதளவு சேர்த்து இதோட அஷ்டகந்தமும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நல்லா மைப்பதை வர மாதிரி இரண்டு ஜாமங்கள் நல்லா அரைத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒரு செம்பு செம்மில் எடுத்து பதனம் பண்ணி வச்சுக்கிட்டு இது முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். பல வாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி அதற்கு மேலே வந்து நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே இந்த மையை வச்சுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இதற்குண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டு தூப தெய்வங்கள்லாம் கொடுத்துட்டு இழப்பினில தீபம் ஏற்றிக்கணும். இழுப்பெண்ணில தீபம் ஏற்றிட்டு முறையாக அதற்குண்டான தூப தெய்வங்கள்லாம் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு இதற்குண்டான அந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் கிரகண நேரத்தில் இதை நீங்கள் பண்ணலாம். கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த கிரகண நேரம் நீங்கள் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுத்து நீங்கள் ஒரு ஏற்றி வச்சுக்கலாம். இதே நீங்கள் இப்போ அமாவாசை நாளில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் தினமும் 1008 ஒரு வீதம் மந்திர உச்சாரணங்களை கொடுத்து இதை நீங்கள் முறையாக வந்து ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டு இதை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் பொழுது எப்போவெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து மருள் இறங்கணும், அருள்வாக்கு குறி சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அன்னைக்கு வந்து இந்த சிறிதளவு இந்த மையம் எடுத்து உங்களுடைய உச்சந்தலையிலுமே தொப்புள் குழியிலுமே தொண்டைக்குழியிலுமே, சரிங்களா, இந்த 3 இடத்துல இந்த மையை வச்சுட்டு முறையாக அந்த தெய்வத்தை மனதார நினச்சிங்கன்னா அந்த மருளாற்றங்கிறது இறங்கும், அது வாய் திறந்து பேசுன்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.